ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தீபாவளி ஸ்பெஷல்னே சொல்லலாம். தீபாவளினாலே ஸ்வீட்ஸ் தாங்க. நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்து செய்யக்கூடிய, பிகினர்ஸ் கூட செஞ்சால் ஈஸியாக வரக்கூடிய ஸ்வீட் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்வீட் ரெசிபிஸ்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அதே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இதெல்லாம் நம்ம சேர்த்து இப்போ நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நான் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இந்த மைதாவை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போது இந்த கலவை எல்லாத்தையுமே மைதா மாவில் சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எல்லா பக்கமும் சேர்ந்து கலந்து ஒன்று போல் வந்துடும். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா மைதா மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. அப்போ தான் bhathusha நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இதை ஒரு பக்கம் மூடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தோமோ அதுக்கு 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா கொதித்து வர்ற ஸ்டேஜில் 2-3 குங்குமப்பூ சேர்த்துருக்கேங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ இந்த சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நல்லா கொதித்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த பக்கம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவை இந்த மாதிரி பாதுஷா டைப்புக்கு செஞ்சு வச்சிடலாங்க. பாருங்கள், நான் எடுத்த ஒரு கப் மாவுக்கு 25 bhathusha நமக்கு கிடச்சது. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெயை நீங்கள் ரொம்ப காய வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு மீடியமாக தாங்க பொரித்து எடுக்கணும். இல்லைன்னா bhathusha உள்ளே வேகாத மாதிரியே இருக்கும், வெளியே மட்டும் செவந்து போய் வந்துடும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக தாங்க பொரித்து எடுக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்துற வேண்டியது தாங்க. அவ்வளோதான், நம்ம ஈஸியாக வீட்லேயே சூப்பராக பாதுஷா தயார் பண்ணிட்டோம். இதை நீங்கள் கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னால போதும், வீட்லேயே சூப்பராக பாதுஷா தயார் பண்ணிடலாங்க. அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் தாங்க இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.